ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூனை குடும்பத்திலேயே மிகப்பெரிய பூனையான மற்றும் மிக கொடூரமாக வேட்டையாடி கொள்ளக்கூடிய உச்சி வேட்டையாடும் விலங்கான புலியும், அமெரிக்கா கண்டத்திலேயே மிகப்பெரிய பூனை இனமான மற்றும் சிங்கம் புலியை விட அதிகமான கொடூரமான கடிசக்தி கொண்ட ஜாக்குவாரும் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? இந்த சண்டை நடந்தால் அது வெறித்தனமா இருக்கும். அதுக்கு காரணம் இது ரெண்டுமே சரிக்கு சமமான கொடூரமான விலங்குகள். சரி, அதுக்கு முன்னாடி இது ரெண்டுக்குள்ள உடல் அளவுல யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். புலிகளிலே மிகப்பெரிய கிளையினமான சைபீரியன் புலி அதிகபட்சமா கிட்டத்தட்ட அறுநூறு பவுண்டு எடையும் பத்து புள்ளி அஞ்சு அடி நீளமும் இருக்குமா. அதே சமயத்துல ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா கிட்டத்தட்ட முந்நூறு பவுண்ட் எடைக்குள்ள தான் இருக்குமா. அது மட்டும் இல்லாம எட்டு அடி நீளமும் மூணு அடி உயரமும் இருக்குமா. உடல் அளவு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா புலிகளுக்கே நன்மை இருக்கு. இருந்தாலும் அதை வச்சு நம்ம சரியா சொல்ல முடியாது. அடுத்து இது ரெண்டுக்குள்ள வேகத்தை பார்ப்போம். வேகத்துல புலிகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது மைல் வேகத்துல ஓடக்கூடியதான். இதோட உடல் எடைக்கு உண்மையிலே இது ஒரு பயங்கரமான வேகம் தான். அதே சமயம் ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது மைல் வேகத்தை எட்டுமா. வேகத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஜாக்குவார்களுக்கே அதிக நன்மை இருக்கு. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள பற்கள் மற்றும் கடிசக்தியை பத்தி பார்ப்போம். ஏன்னா ஒரு சண்டையில கடிசக்தி முக்கியமா கருதப்படுது. கடிசக்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு புலியோட அதிகபட்ச கடிசக்தி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது பேசிய அழுத்தத்துல கடிக்க முடியுமா. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட நாலு அங்குலம் நீளமான மற்றும் வெறித்தனமான ஒரு கோரை பற்களையும் வச்சிருக்கான். அதே சமயம் ஒரு ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்கம் புலியை விட அதிகமான கடிசக்தி வச்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேசிய அழுத்தத்துல கடிக்க முடியுமா. கடிசக்தியை பொறுத்த வரைக்கும் ஜாக்குவாருக்கு நன்மை இருக்கு. அடுத்து ரெண்டுக்குள்ள போர் திறனை பார்ப்போம். போர் திறனை பொறுத்த வரைக்கும் ஜாக்குவாரும் சரி புலியும் சரி இது ரெண்டுமே சரிக்கு சமமான வேகம் மற்றும் வலிமையை கொண்டிருக்கு. இருந்தாலும் புலிகளை விட ஜாக்குவார்கள் மரம் ஏறதுல ரொம்ப ரொம்ப சிறந்ததான். அது மட்டும் இல்லாம பதுங்கி இருந்து தாக்குறதுல புலிகளை விட ஜாக்குவார்கள் சிறப்பாக செயல்படுமா. அதே சமயம் புலிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு புலி ஏதாவது ஒரு உயிரினத்தை பிடிச்சுன்னா அந்த உயிரினம் தப்பிக்கிறது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதான். ஏன்னா புலியோட பாதங்கள் நம்ப முடியாத அளவுக்கு வலிமையானதான். ஒரு ஒரு புலியோட வலுவான பிடி அனைத்து விலங்குகளுமே சாம்பியனா இருக்கிறதுக்கு காரணமா இருக்கான். அது அது மட்டும் இல்லாம ஒரு புலியோட முக்கியமான ஆயுதம் அதோட பாப்ஸ் பை. அதாவது தான் ரெண்டு கால்களையும் தூக்கி பயங்கர வேகத்துல அறையுமா. அது கிட்டத்தட்ட நல்லா வாழ்ந்த ஒரு துருவ கரடியோட மண்டையை உடைக்கிற அளவு சக்தி வாய்ந்ததான். அதே சமயம் ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் புலிகளை விட அடர்த்தியான காடுகளுக்குள்ள எளிதில் செல்லக்கூடிய திறன் இருக்கான். அது மட்டும் இல்லாம ஒரு ஜாக்குவார் பதுங்கி இருந்து ஒரே கடியில தன்னுடைய கடி சக்தியை பயன்படுத்தி இரையோட மண்டை ஓட்டை எளிதில் நசுக்கி கொள்ளுமா. சரி, போர் திறனை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே சரிசமமா இருந்தாலும் ஒரு புலியோட பாப்ஸ் பேப்பையும் பற்களோட அளவையும் கணக்கெடுத்து போர் திறன்ல புலிகளுக்கே நன்மை இருக்கு. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த வெறித்தனமான ரெண்டு பூனைகளும் நேருக்கு நேர் சண்டை போட்டா யார் ஜெயிப்பா? ஒரு புலியை பொறுத்த வரைக்கும் அதோட உடல் அளவு அதுக்கு மிகப்பெரிய சக்தியா இருக்கு. அதே சமயம் ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சண்டை திறன், பதுங்கி இருக்கு தாக்கும் திறன் இது மிகப்பெரிய உதவியா இருக்கு. இருந்தாலும் ஒரு புலியோட அதிகபட்ச உடல் அளவு, அதோட வாயை அகலமா திறக்கக்கூடிய சக்தி, அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட நாலு அங்குலம் நீளமான கோரை பற்கள், அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு புலியோட பாஃப் பைப். இதையெல்லாம் தாண்டி ஒரு ஜாக்குவார் ஒரு புலியை கொல்றது சாத்தியமற்றது. ஒரு ஜாக்குவாரோட அதிகபட்ச நன்மை அதோட கடிசக்தி மற்றும் வேகம். கடிசக்தி மட்டும் கணக்கெடுத்தா கண்டிப்பா ஜாக்குவார் தான் ஜெயிக்கும். ஆனா ஒரு வளர்ந்து நல்ல புலியோட நேருக்கு நேர் மோதும் போது கண்டிப்பா ஒரு புலியே ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.